ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. முழுக்க முழுக்க மலரும் நினைவுகளோட எல்லாருமே வந்து பயணிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மளுடைய அரவிந்த் அண்ட் சங்கீதா அவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு மலேசியா வராங்க. தங்களுடைய ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் அப்படின்ட்டு பேரா அவங்களுடைய ஒரு ஹாப்பி அப்டேட்டு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கும் எல்லாருக்கும் ஒரு சூப்பரான விஷயங்கள் இருக்குது. எஸ், நேற்று நம்ம எல்பி உண்மையுமே சொல்லணும்னா நிறைய பேர் அந்த காரில் பயணித்து போகிறாங்க இல்லையா, அதாவது அந்த ஈவெண்ட் முடிச்சுட்டு அந்த மாதிரி ஒரு சிலரோட அப்டேட்ஸ் பார்த்துருந்தேன். அவ்வளோ ஒரு பூரிப்பாக ஹாப்பியாக யூனிவர்ஸ்க்கே வந்து ஒரு நன்றி சொல்லி தங்களுடைய ஒரு ட்ரீம் நிறைவேறினது அப்படின்ட்டு இருக்கு. ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் இல்லையா? ஸோ எல்பியை பார்த்தா அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறதும் அங்கே பயங்கரமான ஒரு வைப் இருந்தது. இந்த வீடியோ இருக்குல்ல, இது வந்து இந்த மிரர் வீடியோ அப்படின்னு சொல்லுவாங்க, செல்ஃபி வீடியோ மாதிரி. ஸோ மக்கள் எல்லாத்தையும் நோக்கி இவங்க பேசுகிற மாதிரி அப்போ பயங்கரமாக எல்லோரும் வீக்கா அப்படின்னு சத்தம் போடுற மாதிரி இருக்கும். எல்பி வந்து அவ்வளோ ஒரு வைப்பு கொடுத்துருப்பாங்க. என்ன சொல்கிறதுனா அவங்களோட வேர்ஷன் ஆஃப் சாங்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பாடியிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கண்ணை கலைமணியில். அது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் செம்ம வைப் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே எல்பி எல்பினாவே வைப்பு தாங்க. எல்பியோட மீனிங்கே வைப்பு அப்படிங்கிற லெவலுக்கு அவங்க அவ்வளோ ஒரு ஹாப்பியாக என்ன நடந்தாலும் சரி பாசிட்டிவாக தான் போவாங்க பொதுவாக. அப்போ இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் அப்படிங்கும்போது அவங்க எவ்வளோ வைப் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு மலரும் நினைவுகள் லைஃப் லாங் வந்து எல்பிக்கும் இது ஒரு மலரும் நினைவுகள். ஏன்னா வந்து ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பு நிறைய பேர் லக்ஷ்மி பிரியா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நேரில் சந்திச்சிருப்பீங்க. அவங்களுக்கும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நாங்களும் பகிர்ந்துக்கிட்டோம், இதில் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதனால் எங்களுக்கும் அப்படின்ட்டு, ஏன்னா இந்த வீடியோ மூலமாக லைவ் மூலமாக அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள். அடுத்து ஒரு சூப்பர் இம்பார்ட்டண்டான வீடியோ தொடர்ந்து இணைந்திருங்கள். ஸ்டேடியம்.